வாரத பாருங்களே.
தன்னை தானாதீனம் தன்னானே தன்னம் தானே தானாதீனம் தன்னானே.
பசுக்குள் இருக்கும் பத்திரகாளிக்கு பதைக்கும் மின்னல பாருங்களே.
கும்மியடி பண்ணை கும்மியடி பத்திரகாளி வேற சொல்லி கும்மியடி.
மோட்டார் வாரத பாருங்களே, மோட்டார் மோதி வாரத பாருங்களே.
தன்னை தானாதீனம் தன்னானே தன்னம் தானே தானாதீனம் தன்னானே.
மோட்டாரில் இருக்கும் முப்பிடாரி அம்மைக்கு மூக்குத்தி மின்னல பாருங்களே.
ஆலேலங்கும்மி ஆலேலம் ஆலேலங்கும்மி ஆலேலம்.
சுரை படந்தத பாருங்களே, சுர சுத்தி படந்தத பாருங்களே.
கும்மியடி பண்ணை கும்மியடி நல்ல வளையல் கொள்ளுங்க கும்மியடி.
மார்பு படந்ததொரு மாரி அம்மைக்கு மாலை படந்தத பாருங்களே.
தன்னை தானாதீனம் தன்னானே தன்னம் தானே தானாதீனம் தன்னானே.
பாவை படந்தத பாருங்களே, பாவை பற்றி படந்தத பாருங்களே.
கும்மியடி பண்ணை கும்மியடி நல்ல வளையல் கொள்ளுங்க கும்மியடி.
பாவை வீரை போலை பத்திரகாளிக்கு.